بسم الله الرحمن الرحيم.
அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, முஸ்லிமில சஹீஹ் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்தினுடைய 591ஆம் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த ஹதீஸில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு தொழுகையை விட்டு அவங்க தொழுகையை முடிச்சிட்டாங்கன்னு சொன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு 3 வாட்டி சொல்லுவாங்க. என்ன, அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிப்பாயாக, பாவங்களை மன்னிப்பாயாகன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல வந்து 3 முறை என்ன செய்வார்கள், இஸ்திக்ஃபார் செய்வார், அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுவார்கள். அதுக்கு பிறகு என்ன செய்வார்கள், அல்லாஹ்வை புகழுவார்கள். எப்படி புகழுவார்கள்? அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் வ மின்கஸ் சலாம், யா அல்லாஹ் நீதான் என்ன சாந்தியானவன், சாந்தியானவன் நீதான், வ மின்கஸ் உன்னிடமிருந்து தான் சாந்தி வருகின்றது என்று சொல்லி தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம், யா அல்லாஹ் உனது பேர் என்ன, பாக்கியமிக்கவன் நீ வந்து எல்லா குறைகளை விட்டும் நீ என்ன நீங்கியவன் என்று சொல்லி அல்லாஹ்வை வந்து என்ன செய்வார்கள், மகத்துவம் மிக்க நீ உயர்ந்தவன் என்று சொல்லி அல்லாஹ் தாலாவை என்ன செய்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முதலாவது வந்து பாவ மன்னிப்பு தேடி அதுக்கு பின்னால் அல்லாஹ்வை வந்து என்ன செய்வார்கள், புகழுவார்கள் என்று முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட 591ஆம் இலக்கத்திலே நாங்கள் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இப்படி அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லாஹும்ம அன்த ஸலாம் மின்க ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம், மகத்துவம் மிக்க என்ன மகத்துவம் மிக்க நீ என்ன உயர்ந்து விட்டாய் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து அதுக்கு பின்னால் என்ன செய்வார்கள், அதுக்கு பின்னால் மீண்டும் மிக முக்கியமான இஸ்லாத்தினுடைய அடிப்படை, இஸ்லாத்துக்குள்ளே வரும் பொழுது சொல்லக்கூடிய அந்த கலிமா நாங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த கலிமாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு, அதாவது வணக்கத்துக்கு தகுதியான கடவுள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த ஒரு இணை துணையும் கிடையாது. லஹுல் முல்கு, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. வலஹுல் ஹம்து, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன என்று சொல்லி வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்து வஸ்துக்கள் அனைத்தின் மீதும் என்ன அனைத்து பொருள்கள் மீதும் அவன் சக்தியுடையவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலாவை என்ன செய்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுவார்கள். அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சொல்லுவார்கள். ஏகத்துவத்துக்கு எதிரான இணை வைப்பை பற்றி சொல்லுவார்கள். எந்த ஒரு இணை துணையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது, அவன் தான் வணக்கத்துக்கு தகுதியானவன், அவனை தவிர வேறொருவனை வணங்க முடியாது, அவனுக்கே புகழ் அனைத்தும் ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவனுக்கே உரியது, அவன் தான் அனைத்துவற்றின் மீதும் அனைத்து பொருள்கள் மீதும் சக்தியுடையவனாக இருக்கின்றான் என்று சொல்லி இப்படி அல்லாஹ்வை புகழுவார்கள் என்று நாங்கள் என்ன செய்கின்றோம், புகாரி முஸ்லிம் போன்ற புகாரிலே 844ஆம் இலக்கத்திலும் முஸ்லிமிலே 593ஆம் இலக்கத்திலும் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கணும். அதுக்கு பின்னால் என்ன சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம லா மானி, ஒரு துஆவை கேட்பார்கள், ஒரு முக்கியமான ஒரு துஆ கேட்பார்கள். முதலாவது அல்லாஹ்விடத்தில் வந்து பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வை புகழ்ந்து அதுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தையும் ஏகத்துவத்துக்கு எதிரான இணை வைப்பையும் பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆதைத், யா அல்லாஹ் நீ கொடுத்ததை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆதைத், நீ கொடுத்ததை தடுப்பதற்கு யாரும் கிடையாது. வலா முஅத்திய லிமா மனஅத், நீ தடுத்ததை கொடுப்பதற்கும் யாரும் கிடையாது. வலா யன்ஃபவுதல் ஜத்தி மின்கல் ஜத், யா அல்லாஹ் என்ன, நீ கொடுத்ததை யாரும் தடுக்க முடியாது, தடுத்ததை யாரும் கொடுக்க முடியாது. எனவே இந்த மதிப்புடைய எவரும் வந்து என்ன செய்ய முடியாது, எந்த பயனும் வந்து வேற யாராலும் அளிக்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாராலும் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மதிப்புடையவர்கள், கண்ணியமுடையவர்கள், சக்தியுடையவர்கள், இவங்களால என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு மதிப்போ எந்த ஒரு கண்ணியமோ என்ன செய்ய முடியாது. உனது கண்ணியத்துக்கு முன்னால் இவங்களோட கண்ணியம் ஒன்று என்ன செய்யாது, தாக்கு பிடிக்காது. லா யன்ஃபவுதல் ஜத்தி மின்கல் ஜத், எந்த ஒரு மதிப்பும் எந்த ஒரு என்ன இதுவும் வந்து உனக்கே தான் இந்த மதிப்பு மரியாதை உனக்கே உரியது என்று சொல்லி அல்லாஹுவை வந்து கீர்த்திக்குள்ளாக்கி அல்லாஹு தாலாவை என்ன செய்கின்றோம், நாங்கள் வந்து புகழுகின்றோம். அந்த மாதிரி அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்விடத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு பிரார்த்தனை கேட்கின்றோம். என்ன, அல்லாஹ் நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ கொடுத்ததை யாராலும் நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாதுன்னு சொல்கின்றோம். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, அதுக்கு பிறகு மீண்டும் ஒருவர் என்ன சொல்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னாலும் ஐங்கால தொழுகை பின்னாலும் தொடர்ந்து ஓதி வந்த பிரார்த்தனை. அன்புக்குரியவர்களே, இன்னும் நிறைய பிரார்த்தனைகள் இருக்குது. முக்கியமான பிரார்த்தனைகளை தான் என்ன செய்கிறார்கள், இந்த பாடத்திட்டம் புத்தகத்திலே வந்து தொகுத்திருக்கிறார்கள். அந்த வகையில வந்து அடுத்ததாக மீண்டும் என்ன செய்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை பற்றி பேசுகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உன்னை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, நீ அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த ஒரு இணை துணையும் கிடையாது, யாரையுமே அவனுக்கு இணையாக்க முடியாது என்பதை சொல்லிட்டு லஹுல் முல்கு, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. வலஹுல் ஹம்து, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது என்று சொல்லிட்டு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் வந்து அனைத்து பொருள்கள் மீதும் சக்தியுடனாக இருக்கின்றான் என்று சொல்லிட்டு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அதாவது இந்த உலகத்தில் எதுவுமே வந்து அல்லாஹுவால் அன்றி நடக்க முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய சக்திக்கு முன்னால் எதுக்கும் என்ன செய்ய முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது என்பதை சொல்லிட்டு மீண்டும் ஒருமுறை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியான நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வந்து என்ன, வலா நஅபுது, யா அல்லாஹ் உன்னை தவிர நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், வேறு யாரையும் வணங்க மாட்டோம். வலா நஅபுது இல்லா ஐயா, அவனை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். லஹுன் நிஅமத்து, அவனுக்கே எல்லா விதமான அருட்கொடைகளும் உரியன. வலஹுல் ஃபதுலு, அவனுக்கே எல்லா சிறப்புகளும் உரியன. வலஹு ஸனாஉல் ஹசன், அவனுக்கே இந்த அழகிய என்ன புகழ்ச்சி அனைத்தும் அவனுக்கே உரியன என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை லா இலாஹ இல்லல்லாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன், அதாவது வணக்கத்துக்கு தகுதியான நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹ்லிஸீன், நாங்கள் வந்து அவனுக்கு தூய எண்ணத்தோடு நாங்கள் செய்கின்றோம், இஹ்லாஸோடு. முஹ்லிஸீன லஹுத்தீன், இந்த தீன் இந்த மார்க்கம் வந்து அவனுக்குரியது என்று சொல்லி வலவு கரிஹல் காஃபிரூன், இதை மறுக்கக்கூடியவர்கள், இதை நிராகரிக்கக்கூடிய காபிர்கள், அவர்கள் வந்து இதை வெறுத்தாலும் கூட இந்த தீன் வந்து அல்லாஹ்வுக்குரியது, அவனையே நாங்கள் அவனுக்கே உரிய இந்த மார்க்கம், தூய எண்ணத்தோடு அவனையே நாங்கள் வணங்குகின்றோம் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய திக்ருகளில் வந்து இந்த திக்ருகளை வந்து மிக முக்கியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, நாங்கள் இப்ப இந்த துஆவை நாங்கள் எப்போ ஓதுறோம்? இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு தொழுகையை தொழுவதற்கு பின்னால், அதுவும் குறிப்பாக ஐங்கால கடமையான தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிசாக மேராஜுடைய பயணத்தின் போது கொடுக்கப்பட்ட இந்த ஐங்கால தொழுகையை அல்லாஹ்வை வணங்கியதற்கு பின்னால் நாங்கள் என்ன சொல்கின்றோம்? யா அல்லாஹ், உன்னை மட்டும்தான் நாங்கள் வணங்குகிறோம், உனக்கு எந்த ஒரு இணை துணை கிடையாது, உன்னை தவிர நாங்கள் வேற யாரையும் வணங்க மாட்டோம், உனக்கே இந்த தூய மார்க்கம் உரியது, உனக்கே நாங்கள் தூய இஹ்லாஸோடு நாங்கள் அமல் செய்கின்றோம் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றோம். அன்புக்குரியவர்களே, எப்படி நாங்கள் சூரத்து தொழுகையை ஆரம்பித்த உடனே சூரத்துல் ஃபாத்திஹால நாங்கள் அல்லாஹ்விடத்தில் வாக்குறுதி வழங்குகின்றோமோ, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம் என்று வாக்குறுதி வழங்கினோமோ, அதே போன்று தொழுகைக்கு பின்னாலும் அன்புக்குரியவர்களே, தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை பறைசாற்றி அந்த ஏகத்துவத்துக்கு எதிரான இணை வைத்தலை விட்டு எங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறான பிரார்த்தனைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த பிரார்த்தனையுடைய அர்த்தங்களை, இதனுடைய மொழிபெயர்ப்பை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் இந்த பிரார்த்தனை எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். எந்த அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த பிரார்த்தனையை கேட்க வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். சாதாரணமாக சும்மா எல்லா துவாக்களையும் ஓதுற மாதிரி அப்படியே நாங்கள் மனப்பாடத்தில் ஓதாம இதனுடைய மொழிபெயர்ப்பை விளங்கி இதுல நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் அல்லாஹ்விடத்துல, எதை கேட்கின்றோம் அல்லாஹ்விடத்துல என்று இந்த பிரார்த்தனையுடைய மொழிபெயர்ப்பை நாங்கள் விளங்கி ஓதுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை மறக்காமல் நாங்கள் ஓதக்கூடிய மக்களாக மாறுவோம். அன்புக்குரியவர்களே, அப்படி நாங்கள் மாற வேண்டும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை கற்றுத்தந்தார்கள் என்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த மாதிரி இந்த முக்கியமான இந்த துஆக்களை கேட்டதற்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? இது மிக முக்கியமானது. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமையை செய்து அந்த கடமைக்கு பின்னால் அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் வணங்குவோம் என்ற அந்த உறுதிமொழியை வழங்கியதுக்கு பின்னால மீண்டும் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வை வந்து தூய்மைப்படுத்துவார்கள். என்ன? சுபஹானல்லாஹ், அல்லாஹ் யா அல்லாஹ் நீ வந்து தூயவன், தூய்மையானவன் என்று சொல்லி சுபஹானல்லாஹ் என்ன சொல்வார்கள்? 33 முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. 33 முறை சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சுபஹானல்லாஹ் 33 முறை சொல்லுவாங்க. அதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழுவாங்க 33 முறை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி 33 முறை சொல்லுவாங்க. அதே போன்று அடுத்ததாக என்ன செய்வார்கள்? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி 33 முறை சொல்லுவார்கள் அல்லது 34 முறை சொல்லுவார்கள். 34 முறை சொன்னால் 100 ஆகிரும். 33 முறை சொன்னால் என்ன செய்வார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லி 100 முறை ஆக்குவார்கள். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த வழிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருந்த வழிமுறை என்ன? தொழுகைக்கு பின்னால இந்த துஆக்களை ஓதி அதுக்கு பின்னால சுப்ஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹ் அக்பர் 33 அல்லது 34. 33 சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்றது. அன்புக்குரியவர்களே, இப்படி 33 முறை 33 முறை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்லாம் சொன்னதுக்கு பின்னாடி அல்லாஹ் அக்பரை 33 முறை சொன்னால் அதுக்கு பின்னால் என்ன செய்யறது? மீண்டும் என்ன செய்யறது? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் யா அல்லாஹ் உன்னை தவிர வணக்கத்துக்கு தகுதியான வேற யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு, நீ தனித்தவன், லா ஷரீக லஹு, உனக்கு எந்த ஒரு இணை துணையும் கிடையாது. லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, உனக்கே ஆட்சி அதிகாரம், உனக்கே புகழ் அனைத்தும் உரியது என்று சொல்லிட்டு வஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் வந்து என்ன அனைத்து பொருள்கள் மீதும் சக்தியுடனாக இருக்கின்றான் என்று சொல்லி 100 முறையாக முடிக்கிறது. முடிச்சதுக்கு பின்னால் அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? மிக முக்கியமான ஒரு அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத், என்ன ஆயத் அது? ஆயத்துல் குர்சி என்று சொல்லுவோம் இல்லையா? நாங்க வந்து ஆயத்துல் குர்சி, அல்லாஹ்வுடைய குர்சி சம்பந்தமாக, அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழாக இருக்கக்கூடிய குர்சி என்று சொன்னால் என்ன? குர்சி என்பதற்கு தஃப்சீர் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பாதங்கள் வைக்கப்படக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய மௌதுஉல் கதமைன், குர்சி என்று சொல்றதுக்கு அதுதான் மௌதுஉல் கதமைன். அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல சொல்றான் என்ன? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்து வலா நௌமுன் லஹு, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்து வலா நௌமுன் லஹு வசிஅ குர்சியுஹு ஸமாவாத். அல்லாஹ்வுடைய குர்சி, அல்லாஹ்வுடைய அந்த பாதங்கள் வைக்கக்கூடிய இடம் வந்து வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியை விட விசாலமானது என்று சொல்லி அந்த குர்சியை பத்தி அல்லாஹ் சொல்கின்றான். அந்த அல்லாஹ்வுடைய அந்த குர்சி, குர்சின்னு சாதாரண நம்ம சொல்றது வந்து அரபுல வந்து என்ன சேருக்கு சொல்லுவோம், குர்சின்னு சொல்லுவோம், அல் குர்சின்னு சேருக்கு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்க குர்சின்றது வந்து மௌதுஉல் கதமைன், அல்லாஹ் தஆலா அரிசிக்கு கீழே, அரிசி வந்து எவ்வளவு பெருசாக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அல்லாஹ்வுடைய பாதங்கள் வைக்கப்படக்கூடிய இடமே வானம் பூமியோட விசாலமானது அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அதை பற்றி பேசுவதனால தான் அந்த ஆயத்துக்கு என்ன சொல்லப்படும்? சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய அந்த ஆயத்துக்கு வந்து என்ன சொல்லப்படும்? ஆயத்து குர்சின்னு சொல்லப்படும். இது வந்து அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய ஒரு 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 முக்கியமான ஒரு ஆயத்து இது. அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி, அல்லாஹ்வுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வசனமாக இந்த வசனம் இருக்கின்றது. இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவார்கள். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி இருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஓதினது மாத்திரமல்ல அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் வந்து இந்த ஆயத்து குர்சியை, இந்த சூரத்துல் பக்ரானுடைய இந்த ஆயத்து குர்சி, இந்த ஆயத்தை வந்து ஒவ்வொரு தொழுகை கடமையான தொழுகைகளுக்கு பின்னாலும் தொடர்ந்து ஓதி வருகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்துக்கு போறதுக்கு எது தெரியுமா தடை? அவர் மரணிக்கிறது தான் தடை. அவர் மரணம் தான் தடையாகுதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். மரணிச்சா சொர்க்கம் போய்த்துருவாருன்னு சொன்னாங்க. அவர் மரணிச்சா சொர்க்கம் போய்த்துருவாருன்னு சொன்னாங்க. என்ன அன்புக்குரியவர்களே, ஒன்னும் பெருசா ஒன்றும் இல்ல. ஆயத்து குர்சி ஒரு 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 2 நிமிஷம் போகாது. ஆயத்து குர்சி அல்லாஹ்வுடைய அந்த மகிமைகளை சுமந்திருக்கக்கூடிய மகிமைகளை பற்றி பேசக்கூடிய அந்த ஆயத்தை வந்து ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் ஒரு மனிதன் ஓதி வருவானே ஆனால், ரசூலுல்லாஹ் ஓதி வந்தாங்க, வாயால சொல்றாங்க, ஓதி வருவானே ஆனால் அவனுக்கு வந்து மரணம் தான் சுவர்க்கம் போறதுக்கு தடையா இருக்கும், அவன் மரணிச்சா சொர்க்கம் போயிடுவான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இதையெல்லாம் மக்கள் செய்வதற்கு தடையாக வல்லவா இருக்கிறார்கள் இந்த கூட்டு துஆ ஓதுகின்றவர்கள், இந்த மாதிரியான விதத்துக்களை அறிமுகப்படுத்தியவர்கள் வந்து மக்களுக்கு ஆயத்து குர்சி ஓதுறதுக்காக டைம் கொடுக்குறாங்களா?
மக்களுக்கு ஆயத்து குர்சியுடைய சிறப்பை சொல்றாங்களா? தொழுகைக்கு அப்புறம் நீ இப்படி ஓதி வந்தா சொர்க்கம் போகலாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்றாங்களா? சொல்றாங்களா அன்புக்குரியவர்களே? எனவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த மாதிரியான பித்அத்துக்கள் மார்க்கத்தின் பெயரால் பூத்தப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாக்கள் வழிமுறைகள் வந்து என்ன செய்யும்? அங்கே வந்து அடிபட்டு போகும். அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாக்களுக்கு வந்து பெருமதி இல்லாமல் போகும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக இதனால் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அன்புக்குரியவர்களே. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இந்த துஆக்களை ஓதி அதுக்கு பின்னால சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்லாம் ஓதினதுக்கு பின்னால ஆயத்து குர்சி ஓதுவாங்க. ஆயத்து குர்சி ஓதுறதை பத்தி அதனுடைய சிறப்பை பத்தி சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? இந்த குல் சூறாக்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறாக்கள், நம்ம எல்லாம் அடிக்கடி தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ்வுடைய இஹ்லாஸை பற்றி, அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி பேசக்கூடிய சூரத்துல் இஹ்லாஸ், அதாவது அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி பேசக்கூடியது. அல்லாஹ் தஆலா ஒருவன், அவன் தனித்தவன், அவன் எந்த தேவையற்றவன், அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, பெற்றோர் கிடையாது, அவனை போன்ற ஒன்றுமே இந்த உலகத்தில் கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய அவனுக்கே உரிய தனித்துவமான பண்புகளை பற்றி பேசக்கூடிய அந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு பின்னால் முஅவ்விதத்தை என்று சொல்லப்படக்கூடிய பாதுகாப்பு தேடக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடிய இரண்டு முக்கியமான சூறாக்கள், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ். இதுக்கு தான் நாங்கள் குல் சூறாக்கள்னு சொல்லுவோம். இந்த மூன்று சூறாக்களையும் என்ன செய்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள், ஓதுவார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, அதே நேரம் மகரிபுக்கும் ஃபஜ்ருக்கும் பின்னால வந்து மூன்று முறை ஓதுவார்கள் என்ற சில அறிவிப்புகள் இருக்கின்றன. ஆனால் அந்த அறிவிப்புகள் என்ன ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரத்தில் இல்லை. அது எப்போ ஓதுவாங்கன்னு சொன்னால், அதாவது மகரிபுக்கும் ஃபஜ்ருக்கும் பின்னால் அது மூன்று முறை ஓதுவாங்கன்னு சொன்னால் காலை மாலை திக்ருகளுடைய சந்தர்ப்பத்தில் என்ன செய்வாங்க, மூன்று முறை ஓதுவாங்க. காலை மாலை திக்ருடைய விஷயத்துல அந்த சந்தர்ப்பத்தில் அது ஓதுறதாக இருந்தால் மூன்று முறை ஓதுவாங்க. எதை, இந்த மூன்று சூறாக்களையும் குல் சூறாக்கள் மூன்றையும் மூணு தடவை ஓதுவாங்க. ஆனா ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் வந்து ஒரு வாட்டி தான் ஓதிக்கிறாங்க, ஒரு ஒரு தடவை தான் ஓதிக்கிறாங்க என்பதை வந்து நாங்கள் என்ன செய்றோம், சஹீஹான ஹதீஸ்களை பார்க்கிறோம். எனவே அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த துஆக்கள் அனைத்தையும் என்ன செய்வோம், நான் கொஞ்சம் ஒரு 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 கணம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இந்த துஆக்களுடைய அர்த்தங்களை சிந்தித்து பார்ப்போம். இந்த சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இதை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். அதே நேரத்தில் ஆயத்து குர்சியுடைய அர்த்தத்தை, அதனுடைய மொழிபெயர்ப்பு எல்லா வீடுகளிலும் என்ன செய்யுது, இன்றைக்கு தர்ஜுமாக்கள் இருக்குது, அல் குர்ஆனி மொழிபெயர்ப்புகள் இருக்குது, எல்லாட்டையும் போன்ல இன்னைக்கு இருக்குது. நாங்கள் என்ன செய்ய கொஞ்சம் எடுத்து பார்ப்போம். அதே மாதிரி குல் சூறாக்களுடைய மகிமைகளை பார்ப்போம், அதனுடைய சிறப்புகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ சொல்லி இருக்கிறார்கள். குல் சூறாக்களை வந்து குறிப்பாக சூரத்துல் இஹ்லாஸ் வந்து அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி பேசக்கூடிய குல், அடுத்த ரெண்டு சூறாக்கள் முஅவ்விதத்தை என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு தேடக்கூடிய ஒன்று வந்து என்ன, மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு தேடுறது. இன்னொன்று வந்து என்ன, ஷைத்தானுடைய தீங்கை விட்டும், அதாவது குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் வந்து என்ன செய்றோம், ஷைத்தானுடைய தீங்கு மறைந்திருந்து உள்ளே இருந்து என்ன அல் ஹன்னாஸ் என்று சொல்லக்கூடிய நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் காண்பிக்கக்கூடிய அந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் நாங்கள் பாதுகாப்பு தேடுறது. எனவே அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த சூறாக்களை எல்லாம் ஓதி இந்த திக்ருகள் எல்லாம் ஓதினால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதினால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கும், எவ்வளவு பெரிய அதாவது அல்லாஹ் தஆலா எங்களை வந்து பாதுகாப்பான், எங்களது அமல்களை ஏற்றுக்கொள்வான், எங்களை வந்து இஹ்லாஸ் எங்களிடத்திலே தொடர்ந்தும் இருப்பதற்கு வழியாகும், எங்களிடத்தில் இணை வைப்பு வராமல் இருப்பதற்கும் எந்த ஒரு வழியிலும், அதாவது மறைவான இணை வைப்பு, அதாவது சின்ன சின்ன இணை வைப்பு, சிறுக்குள் அசகர் என்று சொல்லக்கூடிய இது எதுவுமே வராமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா எங்களை என்ன செய்வான், பாதுகாப்பான். அன்புக்குரியவர்களே, எனவே கட்டாயமாக நாங்கள் தொழுதால் போதும், எப்படியாவது தொழுவிட்டு எப்படா எஸ்கேப் ஆகுறதுன்னு சொல்லி ஓடுற மாதிரி இல்லாம இந்த துவாக்களை வந்து என்ன செய்வோம், நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு கணம் சிந்தித்து இந்த துவாக்களை கொஞ்சம் எடுத்து பாடமாக்கி மனநமிட்டு இந்த துவாக்களை தொடர்ந்து மோதக்கூடிய மக்களாகவும். அன்புக்கும் பெருமைக்குரிய துவாக்கள் ஒன்றுமே வந்து என்ன, ஒன்றுமே புதிய துவாக்கள் ஒன்றுமே இல்லை, நம்மளுக்கு அறிமுகம் இல்லாத பெரிய துவாக்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாமே தெரிஞ்ச துவா தான். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லிமா மனஅத வலா யன்ஃபஉ ஜத் மின்கல் ஜத், இப்படி எல்லாமே தெரிந்த துவாக்கள் தான். அன்புக்குரியவர்களே, இந்த துவாக்களை கொஞ்சம் நாங்கள் என்ன செய்வோம், கொஞ்சம் முயற்சி செய்து பாடமிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் மோதக்கூடிய நன்மக்களாக மாறுவோம். குறிப்பாக ஆயத்து குர்சி, குல் சூறாக்களை எல்லாம் தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய மக்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அமைப்பிலே நாங்கள் தொழுவதற்கு கற்றுக்கொண்டு அப்படி எங்களை தொழுகைகளை ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்பதோடு அதே நேரம் தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய திக்ருகள் விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அமைப்பிலே அந்த திக்ர்களை அமைத்து அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லடியார்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக என்று கேட்டு முடிக்கின்றேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.